அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னதிருப்பாவை பல்பதியும் இனிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியை துல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு விதியென்னை என்னை விதியென்றை மாற்றம் நம் கடவா வண்ணமே நல்கு. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய்ப் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. கீழ்ப்பாசுரங்களிலே பொழுது புரிந்ததற்கு அடையாளமாக புள்ளும் சிலம்பினகான் என்றும் கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சிரம் கேட்டிலையோ என்றும் விழித்து பேய்ப்பெண்ணே என விழித்து எழுத்துயில் எழுப்புகின்றார். இன்றைய பாசுரமாகிய தூமணி மாடத்து சுற்றம் விளக்கெரிய என்னும் பாசுரத்திலும் இன்னுமோர் தோழியை துயிலெழுப்ப காத்திருக்கின்றனர் வெளியில். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபங்கமழத் துயிலனமேல் கண் வளரும் மமான் மகளே மணிக்கதவும் தாழ்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ எமப்பெருந்துயல் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனன் நாமம் பலமும் நவின்றேலோ நம்பாவாய். கையில் ஒரு மோதிரம். அந்த மோதிரம் விலை மதிக்க முடியாத மோதிரம். கல்யாணத்தின் போது மாமனார் போட்ட மோதிரம். அந்த மோதிரம் திடீர்னு காணாமல் போயிடுச்சு, கீழே விழுந்துருச்சு. அதை தேடி பார்க்க எங்கும் தேடியும் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த மோதிரமானது இவ்வளவு நாள் இவன் கையில் அலங்கரித்தோமே, நம்ம விட்டுட்டுமே என்று அது வருத்தப்படத்தில்லை. அதை இழந்தவன் தான் வருத்தப்படுகிறான். ஐயோ தொலைந்து விட்டதே தொலைந்து விட்டதே என்று தேடி அலைகிறான். அதுபோல உடைமை பொருளை காப்பாற்றுவன் உடையவனுடைய கடமை என்று கண்ணன் மீந்து தன்னை ஆட்கொள்ள கொட்டும் என்று படுத்திருக்கும் செல்வத் திருமகளை எழுப்புவதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கெரிய, அவள் மாளிகை எப்படி போயிருக்கிறதாம்? தூமணி மாடம், துவளில் மாடம், எந்தவித குற்றமும் இல்லாத மணிகள் நவரத்தினங்களால் இழைக்கப்பட்ட ஒரு மாடம். தூமணி மாடம், தூய்மையான மாணிக்கத்தால் இழைக்கப்பட்ட அந்த மாடங்கள் கொண்ட மாளிகைகள், அதில் மங்களகரமான விளக்குகள் எங்கு பார்த்தாலும் எரிகின்றனவாம். விளக்குகள் இரும்.
எழுகின்றன. அது அகில் சாம்பிராணி முதலிய தூபங்களெல்லாம் கமழ்கின்றன. இப்போ நம்ம நைட்லாம் போடுற போல அந்த காலத்தில் மாணிக்கத்து விளக்கே அது வெளிச்சம் தரக்கூடிய அளவுக்கு, அந்த இருட்டானாலும் வெளிச்சம் தரக்கூடிய அளவுக்கு அதை மெத்தென்ற பஞ்சனத்தின் மேலிருந்து பின்னாடி பா பாட போகிறோம். அந்த இடத்துல பஞ்சனையில் படுத்து கொண்டிருக்கின்றாள் ஒருவள். மா அதில் வந்து என்ன செய்யலாம், தூபங்கமழ சுற்றும் விளக்கரிய தூபங்கமழ துயிலனமேல் கண் வளரும் என்று சொல்லும். அந்த துயிலனமேல் கண் வளரும் என்று சொல்கின்ற போது கிருஷ்ண அனுபவத்தை பெற முடியாமல் நாமெல்லாம் வெளியில இருக்கின்றோம். இவள் என்னன்னா இப்படி தூக்கம் பிடிக்கலையே, நமக்கு தூக்கம் பிடிக்கலையே, இவள் உறங்குகின்றாளே, அவளை எப்படி எழுப்புவது? பேய்ப்பெண்ணேன்னு சொல்ல முடியல. இவ முதல்ல வந்து பிள்ளாய் என்று முதல்ல சொன்னான், அடுத்த பதத்தில் பேய்ப்பெண்ணே என்று சொன்னான். ஆனால் இந்த பெண் செல்வச் சிறப்புடையவள், இவளை அவ்வாறு சொல்ல முடியவில்லை. அதனால் என்ன செய்கின்றான், இவளை எப்படியாவது தூக்கணும் அப்படின்ட்டு இவளை எழுப்புகின்றான். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபங்கமழ துயிலனமேல் கண் வளரும் என்று சொல்லும். இப்போ வெளியில இருக்கிறவாளுக்கு உள்ளே இருக்கக்கூடியது எப்படி தெரியுது அப்படின்னா, வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை சொல்றார், மாணிக்க குப்பையிலே போல உள்ளிருப்பாருக்கு இருக்க உள்ளே இருப்பவருக்கு தெரியக்கூடிய தோற்றா நிற்கும் என்று சொல்கின்றார். மாணிக்க குப்பையிலே புற குப்பி போல, மாணிக்க குப்பியை போல புறம்பே நிற்க உள்ளுள்ளதெல்லாம் தோற்றா நிற்கும் என்று வியாக்கியானம் செய்கிறார் இந்த இடத்துக்கு அது உரையாசிரியர். இப்படி உள்ளே இருப்பவர்களுக்கு தெரியாமல் வெளியிலே இருப்பவர்களுக்கு உள்ளே இருப்பவர்கள் தெரியக்கூடிய அளவுக்கு மாளிகை அந்த விளக்கு ஒளி தெரிகிறதாம். அதில் தூங்குன்றா. எவ்வளவு அழுத்தம் செல்வச் சிறுமாட்டி எழுந்திருக்கவில்லை. அவளை செல்வச் சிறுமி, செல்வச் சிறுமியுடைய இவளை நாம் மாமான் மகளே தூமணி மாடத்த சுற்றும் விளக்கரிய தூபங்கமல துயிலமேல் கண் வளரும் மாமான் மகளே. இங்கே திருவாய்ப்பாடியிலே தனக்கு ஒரு ரத்த சம்பந்தம் வேண்டும் என்ற நிலையிலே விரும்பியிருக்கிறாள் ஆண் கோதை பிராட்டி. அதனால்தான் அங்கே இப்பொழுது மாமான் மகளே உறவு முறை சொல்லுகின்றார். மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய், கதவு தரமா. எவ்வளவு அழைத்தாலும் அவங்க கண் உறங்கலை, அப்படியே தூங்கிட்டு இருக்கான். மாமி அத்தையை கூப்பிடுற, மாமீர் அவளை எழுப்பீரோ. தாய் அந்த பக்கம் வந்தா உங்கள் மகளை எழுப்பீரோ, மாமீர் அவளை எழுப்பீரோ. உன்னை விடுகிறோம், நாங்கள் எவ்வளவு குரல் கொடுத்தாலும் இவள் எழுந்திருக்கலையே. உங்கள் மகள் என்ன வாய் பேசாதவளா? ஊமையோ, என்ன காது கேட்கலையா? அன்று செவிடோ, இல்லை ஏதாவது சுக்குப்பொடி வந்துடும், அம்மா அம்மான் பொடி போட்டானோ சுக்குப்பொடி போட்டானோ. மாமான் மகளே மணைக்கதும் தாழ்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ, உன்மகள்தான் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ. யாராவது மந்திரத்தை வச்சுட்டானோ ஆ மாதிரி சொல்லியே என் கூறிய அப்பனதாய், அம்மா இம்மாமான் மகளே மணிக்கல் தாழ்திரவான்னு சொன்னாலும் இவ எழுந்திருக்கல. இவ என்ன ஒருத்தர் ஒன்று சொன்னான், ஒருத்தர் என்ன சொன்னா இவளுக்கு காது கேட்கல போல இருக்குமா, இன்னொருத்தர் என்ன சொன்னா யாரோ மந்திரிச்சிருக்கா போல இருக்கு, இவ தூங்கிட்டே இருக்கா அப்படின்னு. அப்போ தாய் சொல்கிறா, என்ன மாமீர் உம்மகள் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. நல்ல தூங்கிறதுக்கு யாராவது மந்திரம் செஞ்சானோ, கும்பகர்ண தூக்கம் போல யாராவது இவ தூங்கிறதுக்கு இவ மந்திரம் பட்டாளோ என்று கேட்கிறோம். அனந்தலோ என்ன செயலியே எழுப்புங்கோ அப்படின்றான். அது இவருக்கு அப்போ தாய் சொல்கிறா, இவளுக்கு பிடித்தமானவள் ஆயிரம் நாமம் உடைய எம்பெருமானுடைய நாமங்களிலே ஆயிரக்கணக்கான நாமங்களிலே இவளுக்கு பிடித்தமான நாமங்கள் மாயமன் மாமாயன் மாதவன் வைகுந்தன். இந்த மாமாயன் மாதவன் வைகுந்தன் இந்த பேரை நீங்க சொல்லி எழுப்புங்க என்று அவர்களும் அந்த இது சொல்ல ஆரம்பிக்கிறார். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவும் நவின்றோ. அம்மா இதில் நாம சங்கீர்த்தனம். திருப்பி ஒவ்வொரு பாசுரையும் முதல் வராகவதாரத்திலே பூமி பிராட்டிக்கு சொன்ன அந்த மூன்று விஷயங்களை கோதை பிராட்டி முப்பது பாசுரங்களையும் இந்த இடத்துல சொல்லிட்டே இருக்கார். மாமாயன் மாதவன் வைகுந்தன் நாமம் சொல்லுவதே ஓத்தின் சுருக்கு. எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லுவதுதான் ஓத்தின் சுருக்கு. பகவானே எளிதாக சோத்திரம் அந்த நாமங்களை சொல்லக்கூடிய. ஆகவே மாதவன் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்ற நாமத்தை நாங்கள் சொல்லப் போகிறோம், நீ எழுந்து கதவு திறப்பாயாக. இந்த பாசுரத்தில் உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எம்பெருமான் கட்டிப்பொன் போன்றவன், அவனோட திருநாமம் ஆபரண தங்கம் போன்றது என்ப வியாக்கியான சக்கரவர்த்தி. அந்த இதில் பகவான் அடிமையாயுள்ள ஜீவாத்மாவை கொண்டு தனக்கு விருப்பமான கைங்கரத்தை கொள்ளுதல் கட்டிப்பொன்னால் செய்த ஆபரணம். அந்த கட்டிப்பொன்னால் செய்த ஆபரணங்கள் அணிந்து கொள்வது போல அவன் திருநாமங்கள் கேட்டு உள்ளம் மகிழ்வானாம் எம்பெருமான். எனவே அந்த பகவானை உபக்கிக்கும் வகையிலே, அவன் பகவானுக்கு உள்ளம் மகிழக்கூடிய வகையிலே நாங்கள் செய்யும் தொண்டே சிறந்த தொண்டு, நாம சங்கீர்த்தனமே சிறந்தது. பக்தி மார்க்கத்திலே இது சிறந்தது இந்த நாம சங்கீர்த்தனம். ஆகவே மாமாயன், மாதவன், வைகுந்தன் என்ற நாமத்தை நாங்கள் சொல்லப்போகிறோம். அதனால்தான் பாரதந்தரியத்தை கோதப்பிராட்டி இந்த பாசுரத்திலே நமக்கு அருள் செய்துள்ளார். இதயம் என்னும் மாய அறையிலே கதவை திறந்து மாமாயன், மாதவன், வைகுந்தன் என்னும் நாமங்களால் அவனை தோத்திரம் செய்ய வேண்டும் என்று இதில் மாமாயன் என்பது உள்ளம் கவர் கள்வன், ஏலா பொய்கள் உரைப்பான். அப்படிப்பட்ட உள்ளம் கவர் கள்வனாகிய மாமாயனிடத்திலே இவள் என்ன செய்தா? மயங்கி இவளை எழுப்ப நாங்கள் சொல்லப் போகிறோம், பகவானுடைய திருநாமத்தை சொல்லி நாங்கள் போற்றப் போகிறோம், நீயும் வருவாய, கதவை திறப்பாயாக என்றான். தன் சார்பிலா தனிப்பெரும் மூர்த்தி மாயம் செவ்வே, நெஞ்சால் நினைப்பரிதால் வெண்ணெய் ஊன் என்னும் ஈனச் சொல்லே என்கிறார் நம்மாழ்வார். நல் நன் தன் சார்பில்லா தனிப்பெரும் மூர்த்தி மாயம் செவ்வே, நெஞ்சால் நினைப்பரிதாம் ஈனச் வெண்ணெய் ஊன் என்னும் ஈனச் சொல்லே என்றார். எல்லை ஏலா பொய்குழைப்பான் அவன் செய்யும் மாயத்தை ஞானிகளாலும் அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அவனுடைய எளிவந்த குணமே அவனை ஈர்க்கச் செய்யும். அவனுடைய எளிவந்த குணம் அவனை. அப்படிப்பட்டவன் இது மாதவன். மாதவம், மாதவம் என்றால் மா என்றால் மகாலட்சுமி, தவம் என்றால் அவன் தங்கியிருக்க செய்வன். மகாலட்சுமி அகல எல்லேன் இறையமென்று அலர்மேல் மங்கை உரை மார்பா என்று வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் சொன்னார் அல்லவா? எம்பெருமானுடைய திருமார்பிலே அந்த திருவாட்டி புருஷாகாரம் செய்யக்கூடியவளாகிய அந்த ஸ்ரீதேவி அவள் தங்கியிருக்கின்றான். அதனால் மாதவன் என்று பெயர் பெற்றான். தாயாரால் பெருமாளுக்கு பெருமை. ஆக தாயார் தான் புருஷாகாரம் செய்து ஜீவாத்மாவை பக பரமாத்மாவுடன் இணைக்கச் செய்யக்கூடிய ஒரு தன்மையுடையவள். அந்த நிலையிலே மாதவன் மா மகாலட்சுமி தவம் தங்கியிருக்க செய்பவன் திருவுரை மார்பன். அங்கே புருஷாகாரம் செய்து நாம் எவ்வளவு குற்றம் செய்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொள்ளக்கூடிய தாய் அவள்தான். நம்மிடம் கருணை காட்டி எம்பெருமானிடம் அவனை பரிந்துரை செய்பவள். அதனால்தான் மாதவன். மாதவன் மாமாயன் மாதவன் வைகுந்தம் மோட்ச சாம்ராஜ்யத்துக்கு அவன்தான் அதிபதி. அந்த மோட்ச சாம்ராஜ்யத்துக்கு அதிபதியான அந்த பழ பாம்பனை மேல் அரவணையில் பள்ளி கொள்ளும் அந்த பாம்பனையில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பூ நிலமடந்தை பூமடந்தை இருபாலும் திகழ அடிவருட பள்ளி கொள்ளும் அப்படிப்பட்டவன் அண்டசராசரங்கள் அனைத்தையும் வைகுந்தத்துக்கு ஏற்றச் செய்யக்கூடியவன். அப்படிதான் விண்ணம் விண்ணகம் செல்வது மன்னவர் விதி, விண்ணகம் செல்வது மன்னவர் விதி. அப்படி சரணமாகும் தனதாய் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். ஆகவே அதனால்தான் வைகுந்தன் மாதவன் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னும் பெயர்களினாலே நாம் போற்றப் போகிறோம். எது எங்கிருந்து வந்ததோ அது அங்கேயே சென்றடையும் என்று கண்ணன் கீதையிலே உரைத்தான் அல்லவா? ஆகவே மன்னவர் விண்ணகம் செல்வது மன்னவர் விதியான அந்த நிலையை இங்கே நமக்கு காட்டுகின்றார். இந்த மூன்று நாமம் தானா நமக்கு? எத்தனையோ நாமங்கள். இந்த மூன்று நாமங்கள் இவளுக்கு மிகவும் பிடித்தமானது. இந்த மூன்று நாமங்களைத்தான் எப்போது சொல்லிக் கொண்டிருப்பாள். இந்த மூன்று நாமங்களை நீங்கள் சொன்னீர்களா அவள் துயிலெழுவாள் என்று தாய் கூறுவதாக நமக்கு தோற்றமளிக்கும்படியாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. தூமணி மாடத்த சுற்றும் விளக்கரிய தூபங்கமல துயிலமேல் கண்வளரும் மாமான் மகளே. உறவு முறை சம்பந்தத்தை கொண்டு இரத்த சம்பந்தம் தனக்கு தோற்றும்படியாக இவை ஆக இப்படிப்பட்ட நிலையிலே இந்த பெண்ணை எழுப்பு செல்வத்திருமகளை பேய்ப்பெண்ணை என்று சொல்வதற்கும் பெரும் பிள்ளாய் என்று சொல்வதற்கும் என மாட மாலையும் கூட கோபுரமாக வெளியிலே இருப்பவருக்கு உள்ளே தரக்கூடிய ரத்தனங்களால் இழைக்கப்பட்ட ஒரு எப்படிப்பட்டது? தண்டகாரண்யத்திலே ராமபிரான் இதும் சீதாபிராட்டியும் தங்குவதற்காக லக்ஷ்மணர் பர்ணசாலை அமைக்கிறார். அந்த பர்ணசாலையில் அமைக்கின்ற பொழுது ஒரு அறை யாரெல்லாம் வந்தால், முனிவர்களாக வந்தால், ஆண்கள் வந்தால் அங்கே உரையாடுவதற்காகவும், பிறகு அடுத்த அறையிலே பெருமாளும் பிராட்டியும் தங்குவதற்காகவும் இருக்கும். மூங்கிலை கொண்டு சேற்றை அங்கே இருக்கிற கொடிகளை கொண்டு அழகாக பூக்களை கொண்டு குழது சேற்றை குடைத்து பர்ணசாலை அமைத்தான் ராமன். ராமன் கேட்கிறாராம், எங்கு கட்டணை இதுபோல்? நீயும் நானும் தானேப்பா ஒன்றா படித்தோம், இனி இது போல கட்டுறது எங்கு கட்டணை என்று எம்பெருமானே லக்ஷ்மணன் கேட்கிறான். அப்படி ஒரு காட்டுல எந்த வசதியும் இல்லாத ஒரு இடத்துல எம்பெருமானுக்காக சீதாபிராட்டிக்காக இளையபெருமாளை கட்டினார் அல்லவா? ஆனால் இங்கே இவ்வளோ வசதியோட செல்வச் செல்வம், அதனால்தான் தூமணி மாடம். அது துவளில் மாடம், எந்தவித தவறும் இல்லாத செய்யப்பட்டது. அங்கே எம்பெருமானுக்காக என்ன செய்கிறான்? ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய நவரத்தின கற்களை எல்லாம் கொண்டு வந்து அந்த சுவரை புதைத்து புதைத்து எம்பெருமானும் த பிராட்டியும் இருக்கக்கூடிய அறையிலே புதைத்து லக்ஷ்மணன். இது இயற்கையான அந்த மணிகளால் இழைக்கப்பட்டது. தூமணி மாடம் அழகா வெளியிலே பொருளுக்கெல்லாம் உள்ளே இருக்கக்கூடியவர்கள் தெரியக்கூடிய அமைந்த கூட்டம். அப்படிப்பட்ட செல்வச் சிறப்புடைய பெண்ணை எழுப்புகின்றாள். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்ற நாமத்தை சொல்லப் போகிறோம், நீயும் எழுந்து கதவை திறப்பாயாக என்று சொல்லுகின்றார். இதில் உள் அர்த்தம் என்னன்னா, இப்பாசுரம் யார் எழுப்புகிறது அப்படின்னா திருமிழிசைப்பிரான், திருமிழிசை ஆழ்வாரை எழுப்பும் பாசுரமாக அமைந்துள்ளது. திருமிழிசைப்பிரான் அஷ்டாங்க யோகம் பயின்ற இவர் என்ன செய்தார்? சாத்திரம் கற்றோம் சமணம் கற்றோம் என்றெல்லாம், சாக்கியம் கற்றோம் சமணம் கற்றோம் பின்னாடி ஒரு இடத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட திருமிழிசைப்பிரான் அந்த ஆழ்வாரை எழுப்பும் பாசுரமாக இந்த பாசுரம் அமைந்துள்ளதாக வியாக்கியான சக்கரவர்த்திகளெல்லாம் சொல்லுகின்றனர். இவர் என்ன செய்கின்றாராம்? இவர் தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கரிய தூபம் கமழ துயிலமே. இவர் தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கரிய ஞானங்களெல்லாம் ஞான வைராக்கியம் உடையவர்கள், யோகம் பயின்றவர். யோகம் பயின்ற இவர் திருமிழிசைப்பிரான் என்னதுன்னா, இவரால முதலாழ்வாரால பேயாழ்வாரா அவர் கட்டு இவர் தன்னுடைய மதத்திற்கு கொண்டு வரும் பிற மதங்களுக்கு என்றார். எம்பெருமான் எவ்வாறேனும் இவரை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று இங்கே பேயாழ்வாரை வைத்துக்கொண்டு இவரை திருத்தி பணி கொள்ளார். இவர் பல தலங்களுக்கு சென்று இவருடைய அஷ்டாங்க யோகமெல்லாம் பெற்றவர், ஞானம் பெற்றவர். இவர் என்ன செய்கின்றார்?
பல இடங்களை சென்று ஒரு பெரும்புலியூர் என்ற ஊரில் போகிறார். பெரும்புலியூர் என்ற ஊரில் போகும்போது அங்கே ஒரு திண்ணையில் போய் உட்கார்றார். திண்ணையில் போய் உட்காரும்போது அங்கே வேதம் ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள் சில அந்தணர்கள். இவர் உட்கார்வதைக் கண்டு இவர் அவர்கள் வேதத்தை ஓதுவதை நிறுத்திவிட்டார்கள். இவருடைய உள்ள குறிப்பை உணர்ந்து இவர் திண்ணையை விட்டு இறங்கினார். திண்ணை விட்டு இறங்கிட்டு என்ன செய்கிறார், அவளும் இறங்கினான். உடனே கீழே இறங்கின உடனே அவள் வேதம் சொல்ல ஆரம்பித்தாளாம். வேதம் சொல்ல ஆரம்பித்த உடனே அவருக்கு என்ன செய்தா, எதில் விட்டோன்னு மறந்து போயிடுதான் அவருக்கு. விட்ட இடம் அவளுக்கு தெரியல. விட்ட இடம் தெரிய தலைவர்னா ஒரு கரு நெல்லை பிளந்து அப்படி விட்டாராம். உடனே அவர்கள் புரிஞ்சுட்டு விட்ட இடம் தொடங்கினார். இப்படிப்பட்டவர் இவர்னா தெரு உஞ்சவிருத்தி செய்யக்கூடியவர். உஞ்சவிருத்திக்காக தெருவில் போகும்போது எம்பெருமான் இவரையே பார்த்து கொண்டே வருவாராம். இதை அந்த கோவில் அர்ச்சகர் பார்த்துட்டார். எம்பெருமான் காட்சி அளிப்பதை பார்த்துட்டு எல்லோருக்கும் சொன்னார். எல்லாரும் பார்த்தார். அந்த ஊரில் பெரும்பூலி ஊரில் ஒரு யோகி, அவர் தான் இது பூஜை அக்கறை பூஜை நடத்துகிறார். இவர் அவர்கிட்ட போல இவர் இவர் பெருமையை உணர்ந்து அவரை உள்ள அழைச்சிட்டு அக்கறை பூஜைக்கு தினம் மரியாதை செலுத்தும் போது அங்கே இருக்கிறவாள் என்ன செய்கிறா, ஐயோ இவருக்கெல்லாம் கொடுக்கூடாது கொடுக்கூடாது தடுத்தாராம். இப்படி இவர் படுறதை பற்றி மனசை பொறுக்காத இவர் என்ன சொன்னார், ஒரு பாட்டு பாடுறார். அந்த ஊரில் நல்லறி உண்டாக இவாளுக்கெல்லாம் இவனுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவளுக்கு நல்லறி நன்னறி காட்டுறதுக்காக அவர் என்ன பண்ணுறார், அக்கரங்கள் அக்கரங்கள் என்று மாவது என்று மாவது என்கொலோ, அக்கரங்கள் அக்கரங்கள் என்று மாவது என்கொலோ, இக்குறும்பை நீக்கி என்னை நீக்க வல்ல வல்லையே, அக்கரங்கள் அக்கரங்கள் என்னுமாவது என்கொலோ, இக்குரம்பை நீக்கி என்னை நீதனாக்க வல்லையேல், சக்கரங்கொள் கையனே சங்கட சடங்கவர் வாயடங்கிட, சக்கரங்கள் கையனே சடங்கவர் வாயடங்கிட, உட்கிடந்த வண்ணமே புறம்பொதித்த காட்டிடே, உட்பொதிர்ந்த வண்ணமே புறம்பொதித்த காட்டிடே, அக்கரங்கள் அக்கரங்கள் என்று மாவதும் என்கொலோ, இக்குறும்பை நீக்கி என்னை நீக்கண நீசனாக்க வல்லையேல், சக்கரங்கள் கையனே சடங்கவாய் அடங்கிட, இக்க இக்கிடந்து வண்ணமே புறம் பொதிந்து காட்டிடே என்ற பா சொல்ல பாட்டை பாடணுனே அவள் பகவான் இவருக்கு மாபில் காட்சி அளித்தாராம். அந்த சடங்குகள் எல்லாம் இதை பார்த்த உடனே அப்படியே பிரமிச்சு போயிட்டு, இவா நாம் இவர் தவறு செய்து விட்டோம் என்று இவர் உண்மையிலேயே பகவான திருவருள் பெற்றவர் என்ற நிலையே மன்னிப்பு கேட்டார். ஆகவே இவர் தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கரிய ஞான ஒளி உடையவர்.
சுற்றும் தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கிறேன் உடம்புல பகவானே இருக்கக்கூடிய நிலையிலே உள்ளொளி கண்டவர், உள்ளொளி பெற்றவர். இவர் தன்னுடைய பகவான் உள்ளத்திலே இருப்பதை உணர்ந்து எல்லோருக்கும் வெளி புறத்திலே இருப்பவர்க்கு எவ்வாறு உள்ளே இருப்பவை தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய உள்ளே இருப்பவளை தெரிந்து கொள்கின்றார்களோ அதுபோல இவர் உள்ளத்திலே எம்பெருமான் இருக்கக்கூடிய தன்மையை எல்லோரும் காணும்படியாக செய்த காரணத்தினாலே இந்த பாசுரம் திருமழிசை ஆழ்பிரானை எழுப்பும் பாசுரமாக அமைந்ததாக பூர்வர் சொல்லுவார். இந்த பாசுரத்தை நாமும் மீண்டும் ஒரு முறை அனுசந்திப்போம். தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கெரிய தூபங்கமலத் துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவும் தாழ்திரவாய் மாமீரவளே எழுப்பீரோ உன்மகள் நான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயல் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனன் நாமம் பலமும் நவிந்தேலோர் பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நாளைக்கு அடுத்ததில் நோற்றுச்சுவர்க்கம் என்ற பாசுரத்தில் இன்னொரு தோழியை எழுப்புகிறா, அதை நாம் அனுசரிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.